அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்வதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லவ் அன்ன இபாதி அதாஊனி லஅஸ்கைதுஹுமுல் மதர பில்லைல். அல்லாஹ் சொல்லுகிறான், என்னுடைய அடியார்கள் எனக்கு கட்டுப்பட்டு நடந்தால், எனக்கு மாறு செய்யாமல் என் உத்தரவுகளை மதித்து நடந்தால், நான் அவர்களுக்கு இரவில் மழையை பொழியச் செய்வேன். வல அத்லஅத்து அலைஹிமுஷ் ஷம்ஸ பின் நஹார், பகலில் அவர்களுக்கு நான் வெயிலை ஏற்படுத்துவேன். லமா அஸ்மஅத்துஹும் சௌத்தர் ரஅத், இடியினுடைய சப்தத்தை அவர்களுக்கு நான் கேட்காமல் செய்து விடுவேன் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்வதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். என் அடியார்கள் எனக்கு கட்டுப்பட்டு நடந்தால், சரியான முறையில் அவர்கள் தங்கள் வாழ்க்கையை அமைத்து கொண்டால், எனக்கு பிடிச்ச மாதிரி என் அடியார்கள் இருந்தாங்க அப்படின்னு சொன்னால், இரவுல அவங்களுக்கு நான் மழையை பொழிய செய்வேன், பகலில் அவங்களுக்கு தேவையான உஷ்ணத்தை நான் ஏற்படுத்துவேன், இடியினுடைய சப்தத்தை அவங்க காதில் விழாமல் நான் பாதுகாத்துருவேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இந்த ஹதீஸ் நமக்கு சிந்திக்க வேண்டிய ஒரு ஹதீஸாக இருக்குது. இன்றைக்கி நமக்கு வெயில் அடிக்குது, மழை பெய்யுது, தேவையான குளிரும் ஏற்படுது, காற்று வீசுது. இந்த இயற்கையெல்லாம் அல்லாஹு தாலா மனிதனுக்காக ஏற்பாடு செஞ்சிருக்கிறான். நமக்கு தேவையான அளவு வெப்பமும் வேணும், மழையும் வேணும், நீரும் வேணும், குளிர்ச்சியும் வேண்டும், காற்றும் வேண்டும். இது மனிதனுக்கு மட்டுமல்ல, எல்லா ஜீவராசிகளுக்கும் இது எல்லாமே அவசியம் தேவைப்படும். மனிதர்கள் ஜீவராசிகளுக்கு மட்டுமல்ல, இந்த பூமிக்கும் கூட இது எல்லாமே வேணும். இந்த மண்ணுக்கு மண்ணுக்கு தேவையான நீரும் வேணும், உஷ்ணமும் வேணும், காற்றும் வேணும், எல்லாமே இந்த மண்ணுக்கு வேணும். அப்போ இந்த மண்ணுக்காக, மனிதனுக்காக, அனைத்து ஜீவராசிகளுக்காக அல்லாஹு தஆலா தேவையான அளவு தேவையான விஷயத்தை அல்லாஹ் கொடுத்துக்கிட்டே இருக்கான். ஆனால் இங்கே இந்த விஷயங்கள் எல்லாம் அந்தந்த நேரத்தில் தேவையான அளவு கிடைத்தால் அது அருளாக இருக்கும். மழை தேவைப்படக்கூடிய நேரத்தில் மழை பெய்யுது, தேவையான அளவு பெய்யுது அப்படின்னா அது அருள், நமக்கு பயன் தரக்கூடிய மழையாக இருக்கும். அதே மாதிரி தான் காற்று, குளிர், உஷ்ணம் எல்லாம் தேவையான அளவு கரெக்டாக கிடைச்சிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது மிகப்பெரிய அருள். அதுவும் நமக்கு இடையூறு ஏற்படுத்தாத வகையில், நம்முடைய இயல்பு வாழ்க்கையை பாதிக்காத வகையில் அது கிடைக்குது அப்படின்னா அது மிகப்பெரிய கயிறு. மழை பெய் மழை பெய்யுது, இந்த பூமிக்கு தேவையான ஜீவராசிகளுக்கு தேவையான அளவு கரெக்டாக பெய்யுது, அதுவும் நம் இயல்பை பாதிக்காத அளவுக்கு பெய்யுது.
ஹதீஸில் பார்த்தீங்கன்னா அல்லாஹு தஆலா சொல்கிறான், என்னுடைய அடியார்கள் எனக்கு கட்டுப்பட்டு நடந்தால் நான் மழையை கொடுப்பேன்னு சொல்லலை, மழையை இரவு நேரத்தில் கொடுப்பேங்கிறான். மழை பெய்கிறது ஒரு அருள், அதுவும் இரவு நேரத்தில் பெய்கிறது நமக்கு மிகப்பெரிய அருள். ஏன்னா நம்முடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படாது, நம்முடைய தொழிலுக்கு எந்த இடையூறும் ஏற்படாது, நம்ம செய்யக்கூடிய வேலைகளுக்கு எந்த ஆபத்தையும் ஏற்படுத்தாது. இரவு நேரத்தில் பெஞ்சு பகலில் வெயில் அடிக்குதுன்னா அதை விட மிகப்பெரிய நியமத்து வேறு எதுவும் கிடையாது. மழை பெய்யுது, அளவாக தான் பெய்யுது, ஆனால் பகல் முழுக்க பெஞ்சிக்கிட்டே இருக்குன்னா அதுவே நமக்கு என்ன செஞ்சிடும், இடையூறாக ஏற்படுத்திடும். நம்ம எந்த தொழிலுக்கும் போக முடியாது, எந்த வியாபாரத்தையும் செய்ய முடியாது, எந்த காரியத்துக்கும் நம்ம வீட்டில் விட்டு கிளம்ப முடியாது, வீட்டிலே முடங்கி கிடக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை அந்த மழை ஏற்படுத்திடும். அப்போ அதுவும் கூட நமக்கு ஒரு இடையூறு. அல்லாஹு தஆலா சொல்கிறான், நான் அடியார்களுக்கு இரவு நேரத்தில் மழையை கொடுப்பேன், அது அவர்களுக்கு அருளாக மட்டுமே இருக்கும், அவங்களுடைய இயல்பு வாழ்க்கையை பாதிக்காத வகையில் நான் கொடுப்பேங்கிறேன். எப்பவும் என்னுடைய அடியார்கள் எனக்கு கட்டுப்பட்டு நடந்தால். இது இந்த வா இந்த வார்த்தையை நமக்கு ரொம்ப கவனிக்க வேண்டிய செய்தி. அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடந்தோம் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ்வினுடைய உதவி நமக்கு கிடைக்கும். நமக்கு ஒரு அழகான அமைதியான வாழ்க்கை அல்லாஹ் அமைச்சு தருவான். நமக்கு இடையூறு ஏற்படுத்தாத வகையில் அல்லாஹ்வுடைய அந்த எல்லா விஷயங்களும் சரியாக நடக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் அப்படிங்கிற ஒரு சிறுவன், அந்த சஹாபி சிறுவனாக இருக்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இஹ்ஃபதில்லா தஜிதுஹு துஜாஹக், நீ அல்லாஹுவினுடைய உத்தரவுகளை நீ சரியான முறையில் பேணி நட. அல்லாஹ்வினுடைய உத்தரவு எதுவோ அது சரியாக நட. அல்லாஹ் என்னென்ன சொல்கிறானோ அது சரியாக வந்து நீ பாதுகாத்து நீ சரியாக இரு. அப்படி இருந்த அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் உன்னுடைய காரியங்களுக்கு அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்வான். உன்னை பாதுகாக்கிறது, உனக்கு உதவி செய்கிறது, தேவையான விஷயங்களை உனக்கு கொடுக்கறது எல்லாம் சரியாக அல்லாஹ் உங்கள்கிட்ட நடப்பான். நீ அவன்கிட்ட ஒழுங்காக நடந்தால் அவன் உங்கள்கிட்ட சரியாக நடப்பான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சிறுவனுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். இதுதான் நீங்கள் கவனிக்க வேண்டிய செய்தி. நாம் கரெக்டாக நடந்தோம் அப்படின்னா அல்லாஹ்வும் நம்மகிட்ட கரெக்டாக இருப்பான். நல்லவர்களுக்கு அல்லாஹ்வினுடைய உதவி கிடைக்கும். ஏன்னா அவங்க அல்லாஹ்வுடைய விஷயத்தில் சரியாக நடப்பாங்க. அதனால் அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும், தேவையான நேரத்தில் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பும் கிடைக்கும். சஃபீனா அப்படின்னு ஒரு சஹாபி இருந்தாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் வாழ்ந்த ஒரு சஹாபி. அவங்க கடல் மார்க்கமாக ஒரு இடத்துல பயணம் போகிறாங்க. போகிற நேரத்தில் அவங்க போன அந்த போட்டு வந்து உடஞ்சிருச்சு. லேசாக வந்து அதில் துவாரம் விழுந்துருச்சு. விழுந்து எப்படியோ தட்டு தடுமாறி எங்கேயோ ஒரு இடத்துல ஒதுங்கிட்டாங்க. ஒதுங்கி பார்த்தா அது எந்த இடம்னு தெரியலை, அது ஒரு காடு மாதிரி இருக்குது. எப்படி அது அங்கேருந்து நம்ம திருப்பி போக வேண்டிய இடத்துக்கு வந்து சேரணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. வழி மாறி போய் நிற்கிறாங்க, தடுமாறி போய் நிற்கிறாங்க. அந்த இடத்துல அவங்களுக்கு இன்னொரு ஆபத்தும் கூட, ஒரு சிங்கம் வந்து நிற்கிது. காட்டு பகுதினா என்ன செய்யும், வனவிலங்குலாம் நிற்க தானே செய்யும். இப்போ ரெண்டு ஆபத்து. ஒன்று, அவங்களுக்கு பாதை மாறிடுச்சு, எப்படி ஊருக்கு வந்து சேர்றதுன்னு தெரியல. ரெண்டாவது, ஒரு ஆபத்தான ஒரு மிருகம் முன்னாடி வந்து நிற்கிது. ஆனால் கொஞ்சம் கூட அவங்க பயப்படலை.
இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவங்க தடுமாறலை, தைரியமாக நின்னாங்க. அல்லாஹு தாலா எப்படி உதவி செஞ்சான் அப்படின்னா, அந்த சிங்கத்தை கொண்டே அவர்களுக்கு அல்லாஹ் வழிகாட்டினான். அந்த சிங்கம் அவங்கள கூட்டு போச்சு, வாங்க அப்படின்னு சொல்லி. பேசலாம் இல்லை, அது பாட்டுக்கு கூட்டு போச்சு. இவங்க அதாவது வழிகாட்டி மாதிரி அல்லாஹு தாலா அந்த சிங்கத்தை நடக்க வச்சான். இவங்க அதுக்கு பின்னாடியே போனாங்க, சரியான பாதையில் கொண்டு போய் விட்டுட்டு அது பாட்டுக்கு திரும்பி போச்சு. வரலாறு நூட்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இந்த நிகழ்வு. அல்லாஹ் நினைத்தால் எப்படியும் உதவி செய்வான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒரு நபித்தோழர், நல்ல ஒரு சாலிகான மனிதர், அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஒரு மனிதர், ஆபத்து ஏற்படும் பொழுது அல்லாஹ்வுடைய உதவி எப்படி கிடைக்குது பாருங்க. எதை பார்த்து நாம் பயப்படுவோமோ, எது நமக்கு ஆபத்தை ஏற்படுத்தும்னு நினைக்குவோமோ, அதை கொண்டே அல்லாஹு தாலாவுடைய உதவி இருக்கும். இது நல்லடியார்களுக்கு அல்லாஹ் ஏற்படுத்தக்கூடிய ஒரு உதவி. நம்மகிட்ட பாவம் ஏற்படும் பொழுது அதனுடைய பிரதிபலிப்பு நம் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம அனுபவிப்போம். ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள், இன்னீல் அசில்லா, நான் ஏதாவது ஒரு தப்பு செஞ்சிட்டேன் அப்படின்னு சொன்னால், ஃபஅரிஃபு தாலிக ஃபி ஹுல்கி ஹாதிமி வ தாபத்தி, எனக்கு என் கீழே வேலை செய்யக்கூடிய வேலையாட்கள், நான் வச்சிருக்கக்கூடிய வாகனம், அதிலேயே எனக்கு மாற்றத்தை நான் கா அல்லாஹ் காட்டிடுவான். ஏதாவது சின்ன ஒரு தப்பு நடந்துச்சுன்னா அது வரைக்கும் எனக்கு கட்டுப்பட்டு நடந்த வாகனம் எனக்கு கட்டுப்படாமல் போயிடும். ஒட்டகம் என்னுடைய உத்தரவு மீறி நடக்கும். என்னோட வே வேலை செய்யக்கூடிய வேலையாட்கள் என்னை கண்ணியத்தை உணராமல் நடப்பாங்க. அப்போ நான் என்ன செய்வேன், என்கிட்ட ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு, நான் ஏதோ பாவம் செஞ்சுருக்கிறேன். எப்படி செஞ்சுக்கிறாங்க பாருங்கள். அதாவது நம் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இன்சிடெண்ட்டுகளுக்கும் நாம் செய்யக்கூடிய செயல்பாடுகளுக்கும் தொடர்பு இருக்குது. நாம் எப்படி நடக்கிறோமோ அப்படித்தான் நம் வாழ்க்கையில் சில காரியங்கள் நடக்கும். வாகனம் தொந்தரவு செய்யும் பொழுது, வேலை செய்யக்கூடியவர்கள் உத்தரவு மீறி நடக்கும் பொழுது எப்படி செஞ்சுக்கிறாங்க பாருங்கள். நான் ஏதோ தப்பு செஞ்சுருக்கிறேன். இன்றைக்கி வண்டி திடீர்னு நல்லா ஓடிட்டு இருந்த வண்டி மக்கர் பண்ணிடுச்சுன்னா வண்டி ரிப்பேருன்னு சொல்லி ஒர்க் ஷாப்பில் கொண்டு போய் விடுவோம். நம்மகிட்ட ரொம்ப பாசமாக அன்பாக கண்ணியமாக நடந்த யாராவது ஒருத்தவங்க கண்ணிய குறைவாக நடந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவனுக்கு மரியாதை தெரியலன்னு சொல்லிட்டு போயிடுவோம். அப்படி தான் நம்ம சிந்திப்போம், நம்முடைய சிந்தனை அப்படி தான் இருக்கும். நான் ஏதோ தப்பு செஞ்சுருக்கேன், அதனால் எனக்கு இப்படி ஒரு நிலை வந்திருக்குது. நல்லா ஓடிட்டு இருந்த வந்து இதே மாதிரி ரிப்பேர் ஆயிடுச்சு. நல்ல கண்ணியமாக இது வரைக்கும் கண்ணியமாக இருந்த அவன் வந்து எங்கிட்ட கண்ணிய குறைவாக நடக்கிறான்னா எங்கிட்ட ஏதோ தப்பு இருக்குது அப்படின்னு நாம் சிந்திக்க மாட்டோம். அப்படி செஞ்சிச்சாங்க அவங்க. யதார்த்தமும் அதுதான். அல்லாஹு தாலா அவனிடத்தில் சரியாக நடக்கிற பொழுது நம்முடைய காரியங்கள் சரியாக இருக்கும். நாம் ஏதாவது தவறு செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளும் அதில் வந்து மாற்றங்கள் ஏற்படும். அல்லாஹு தாலா அவனிடத்தில் சரியாக நடந்து கொள்ள தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.